Hello friends, welcome to newstamilonline. கடந்த 9ஆம் தேதி நடிகர் ஜெயம் ரவி தன்னோட மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய முடிவு செய்திருக்கிறதா அறிவிச்சிருந்தாரு. இதற்கான நீதிமன்ற விவாகரத்தையும் அப்ளை செஞ்சிருக்கிறதாகவும் அவர் அறிவிச்சிருந்தாரு. ஆனா ஆர்த்தி இது வரைக்கும் எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்காத நிலையில இப்போது அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய விளக்கத்தை வச்சு ஜெயம் ரவியோட ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல பல்வேறு கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடந்த 2009ஆம் ஆண்டு தான் ஜெயம் ரவி ஆர்த்தியோட திருமணம் நடந்தது. அவங்களுக்கு 2 மகன்களும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷங்களா சுமூகத்தோட போய்கிட்டு இருந்த அவங்களோட திருமண வாழ்க்கை கடந்த சில காலமாகவே பிரச்சனையில போயிட்டு இருக்கு. ஆனா எப்படியாவது அவர்கள் 2 பேரும் தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சரி செய்து கொள்வாங்க அப்படின்னு தான் ரசிகர்களும் திரைத்துறையினரும் ரொம்பவே நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதிர்ச்சி தரக்கூடிய விதமா ஜெயம் ரவி தன்னோட மனைவி ஆர்த்திய பிரிவதாக கடந்த 9ஆம் தேதி அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதுல திருமண வாழ்க்கையிலிருந்து விலகுவதாகவும் நெஞ்சம் கசந்துதான் தான் இந்த கடினமான முடிவு எடுத்திருக்கிறதாகவும் உருக்கத்தோட தெரிவிச்சிருந்தாரு. மேலும் நீதிமன்றத்திலையும் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. ரவி இவ்வாறு கூறியிருந்தாலும் அவரோட மனைவி ஆர்த்தி இது குறித்து எந்த ஒரு கருத்துமே கூறாம தான் இருந்தாங்க. ஜெயம் ரவியோட விவாகரத்து குறித்த செய்தி வெளியான பிறகு ஆர்த்தி தன்னோட முதல் அதிகாரப்பூர்வமான பதில வெளியிட்டிருக்காங்க. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இந்த விவகாரம் தனது ஒப்புதல் இல்லாம வெளியானதாகவும் தன்னோட கண்ணியத்தை காயப்படுத்தி உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்துல ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் எங்களோட திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் ரொம்ப கவலையும் மனவேதனையும் அடைஞ்சேன் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என்னுடைய ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்த்தி அந்த அறிக்கையில தான் தற்பொழுது ரொம்பவே மனவேதனையில இருந்தாலும் பொதுவெளியில இது குறித்து அதிகம் பேச விரும்பவில்லை என்றும், ஆனா தன் மீது சுமத்தப்படக்கூடிய பொய் குற்றங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு தாயாக என் குழந்தையின் மகிழ்ச்சியே எனக்கு முக்கியம். ஆனா தற்போது அவர்கள் இந்த சூழ்நிலையால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆதாரமற்ற குற்றங்கள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால அனுமதிக்க முடியாது. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்குல உண்மையாக நம்பப்படும் என்பதால இவற்றை மறுப்பதும் என் முதல் கடமை தான். தற்போது இந்த கடுமையான காலகட்டத்தில் என் குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய தைரியத்தையும் மனோதிடத்தையும் அவர்களுடன் ஒருத்தியாக நின்று அவர்களுக்கு வழங்குவது என் தலையாய கடமை. காலம் உண்மையை வெளிப்படுத்தும் என்பதுல எனக்கு உறுதியா நம்பிக்கை இருக்கு. உண்மை வெளிவரும் வரைக்கும் எங்களது தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து எங்களை தனியாக இருக்க விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு ஆர்த்தி அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில ஜெயம் ரவியோட விவாகரத்துக்கு ஆர்த்தி தரப்பு தான் காரணம் அப்படின்னு பலரும் பலவிதமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஆர்த்தி தற்போது அளித்திருக்கக்கூடிய விளக்கத்துல தனது கவனத்துக்கே இது வரவில்லை அப்படின்னும் பிரச்சனையை பேசி தீர்க்க முயன்றும் அதற்கு ஜெயம் ரவி வாய்ப்பு கொடுக்கவில்லை அப்படின்னு தெளிவா கூறியிருக்காங்க. இதனால பல சந்தேகங்கள் ரசிகர்கள் மத்தியில எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதாவது உண்மையிலேயே தனது தரப்புல எந்த விதமான குறையும் இல்லை அப்படின்னா ஆர்த்தி பேச வந்தபோது ஏன் ரவி மறுக்க வேண்டும், நினைச்சிருந்தா பேசி இருக்க முடியுமே அப்படின்னு ஆர்த்தி கவனத்துக்கு கொண்டு போகாமல் ரவி ஏன் இந்த முடிவை அறிவித்தாரு அப்படின்னு குழந்தைகளோட நலனை கொஞ்சம் கூடவா ரவி யோசிச்சு பார்க்கவில்லை அப்படின்னு ரசிகர்கள் கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடந்த 9ஆம் தேதி ஜெயம் ரவி வெளியிட்டிருந்த அறிக்கையோட டீட்டெயில்ஸ் நம்ம சேனல்ல ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதையும் பார்த்து ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் இது மாதிரி அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.